திரை போதை கொஞ்சம் கவனிங்க மூணு வகையான திரைகள் உண்டு எத்தனை வகையான திரைகள் மூணு வகையான திரை ஒன்னு தேட்டர்ல பாக்குறேன் இல்லையா தேட்டர்ல பாக்குறேன் பெரிய திரை இப்ப பெரிய திரை என்ன தெரியுமா ஆயிரம் பேருக்கு நடுவில் உட்கார்ந்து பாக்குறோம் எத்தனை பேருக்கு நடுவில் உட்கார்ந்து பாக்குறோம் ஆயிரம் பேருக்கு நடுவில் உட்கார்ந்து பாக்குறதுனால சென்சார் போர்டு சர்டிஃபை பண்ணின பிறகுதான் அது நமக்கு முன்ன வருது பிக் ஸ்கிரீன் அப்புறம் அதை விட கொஞ்சம் சின்ன ஸ்கிரீன் பாருங்க டெலிவிஷன் ஸ்கிரீன் இதுல என்ன நடக்குது இது பப்ரிக்கான இடத்துல தான் வச்சிருக்கு அம்மா பாப்பாங்க அப்பா பாப்பாங்க அண்ணன் பாப்பா வீட்டுல யாராவது அடிக்கடி டிவி என்ன பண்ணுவாங்க கிராஸ் பண்ணுவாங்க பிக் ஸ்கிரீன் ஆயிரம் பேருக்கு அந்த நடுவுல நின்னு பாக்குறோம் அதோட ஸ்மால் ஸ்கிரீன் வீட்டுல எல்லாருக்கும் முன்ன வச்சு பார்க்கறோம் ஆனா இந்த ஸ்கிரீன் பாருங்க பாத்தீங்களா இது என்ன தெரியுமா பிரைவேட் ஸ்கிரீன் ஆயிரம் பேருக்கு முன்னும் உக்காந்து ஒரு சினிமா பாக்கும்போது அந்த சினிமாவை ஆயிரம் கண்ணு பாக்குது ஒரு டிவிக்கு முன்னும் உக்காந்து பாக்கும்போது வீட்டார் அனைவரும் பாக்குறாங்க வீட்டார் அனைவரும் பாக்குறதுனால நமக்குள்ள ஒரு சென்சார் இருக்கு வீட்டார் இருக்காங்க ஆனா இது மட்டும்தான் சென்சார் போர்டு சென்ஸ் பண்ணாத ஸ்கிரீன் என்ன எப்பவும் எதையாவது ஒன்னு பாத்துக்கணும் எதையாவது ஒன்னு பாத்துக்கணும் நிகழ்கால போதையில மிகப்பெரிய போதை என்ன ஸ்கிரீன் அடிக்ஷன்